அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ரீசெண்டாக இந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. ஆக்ட்ரஸ் மும்தாஜ் வந்து காபாக்கு போயிட்டு பாவம் செய்த இந்த கண்கள் வந்து காபாவை பார்த்துருச்சு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது பார்க்கும்பொழுது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது.
பாவம் செய்த கண் மெக்காவை பார்த்து விட்டதாகவும், ஆடின கால் புனிதமான இந்த காபாவில் நடந்து விட்டதாகவும் மெக்காவிலிருந்து நடிகை மும்தாஜ் கண்ணீர் மல்க பதிவு செய்துள்ள வீடியோ இணையவாசிகள் இடையே வைரலாகி வருகிறது.
அல்லாஹ் வந்து நம்ம முஸ்லீமாக பிறக்கிறதுக்கும் அவன் தான் பீப்புள்ஸை சூஸ் பண்ணுவான். ப்ளஸ் காபாக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அவனுடைய இல்மை கற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம நினச்சாலாம் அது முடியாது. அல்லாஹ் அதை சூஸ் பண்ணணும். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அவங்கள சூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளையும் அவனுடைய இல்லத்துக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிக அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் அதிகமாக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.